அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான அப்டேஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, sentimental videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா 7783 அங்கன்வாடி பணியாளர் உதவியாளர் பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வந்து ஆண்கள் வந்து இந்த வேலையை செய்யலாமா அப்படின்ற ஒரு கொஷின் தான் எல்லாருக்கும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா 16,800 புதிய வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தது. அதில் அங்கன்வாடியில் வந்து 7,900 பணியாளர்கள் மற்றும் சத்துணவு கூடத்தில் 8,900 சமையலர்கள் நியமிக்கப்பட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்றது தெரிய வந்தது. அதன் மூலமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருணை அடிப்படையில் பெண் வாரிசுகளுக்கு மட்டுமே அங்கன்வாடி பணி வழங்கப்படும் அப்படின்றது வந்து உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசோட தகவல் தான் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நியூஸ் அப்டேஷன். என்னென்னா, அங்கன்வாடி பணியாளராக பணியாற்றிய தனது தாயார் உயிரிழந்த நிலையில் கருணை அடிப்படையில் அந்த வேலையை தனக்கு வழங்கக்கோரி விழுப்புரத்தை சேர்ந்த விக்ரம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதில் கருணை அடிப்படையில் பெண் வாரிசுகளுக்கு மட்டுமே அங்கன்வாடியில் பணியாளராக வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்று அரசாணை அரசு ரத்து செய்து விட்டதால் தனக்கு அங்கன்வாடி பணியாளராக வேலை வாய்ப்பு வழங்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு நீதிபதி என். ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சமூக நலத்துறை செயலர் ஜெயஸ்ரீ முரளிதரன் ஆஜரானார். அப்போது தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞரான ஜே. ரவீந்தன் ஆஜராகி அங்கன்வாடி பணியாளராக கருணை அடிப்படையில் பெண் வாரிசுகளுக்கு மட்டுமே பணி நியமனம் வழங்கப்படும் என்ற அரசாணையை ரத்து செய்த உத்தரவுக்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளதால் அந்த அரசாணை இன்னும் அமலில் தான் உள்ளது என்றார். அதையடுத்து இந்த வழக்கில் சமூக நலத்துறை செயலர் தகுந்த உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணை வரும் ஏப்ரல் 15க்கு தள்ளி வைத்த நீதிபதி உத்தரவிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரையும் வந்து பெண்களுக்கு தான் இந்த சமையலர் வேலை கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதோட இது வந்து விசாரணை வந்து ஏப்ரல் 15ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஒரு நியூஸ் அப்டேஷன். இது எதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் பணிபுரியறதுக்கான நியூஸ் அப்டேஷன் தான் இது. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அப்டேஷன்ஸாக இருக்கட்டும், நோட்டிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்டேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.